வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி அறுபத்தி நான்காவது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தான தாத்த தனான தந்த தான தாத்த தனான தந்த தான தாத்த தனான தந்த தனதான. வேலை தாக்கியுலாவு கண்கள் ஆட காட்சி சதா பூரிந்த வேசை கேற்றமையாசையுங்கோ டவரோடு. மேனி சூற்ற சுகா சுகங்கள் ஆக காத்து விடாதோ எந்த வேடத்தார் தனி மோக இன்ப உறவாடி. ஆலை காட்படுமோர் கரும்பெண் ராளை தாக்குமை மாசி நின்றும் ஆசை கூட்டுரலாடும் அன்பில் உழலாமும். ஆய கூத்தது மேவ மன்றுள் ஆடு கூத்தர் முன்னோதும் இன்சொல் ஆக பூத்துள ஞானம் என் கண் அருள்வாயே. மாலை போட்டுள மாற நின்றும் மேனி போற்றிடு நேயர் முன்பு வார பார்த்தருளான கந்த முருகோனே. வாடி காத்தொரு பாரதம் சொல் மேவ பார்த்தறிவால் வரைந்து மாசு தீர்த்த விநாயகன் தன் இளையோனே. சோலை காட்டினில் ஓடி நின்று காவ காத்திடும் மான் முன் நின்று தோளில் சேர்த்துறவாய் மணந்த மணவாளா தோளில் சேர்த்துறவாய் மணந்த மணவாளாம். சோகத்தாட்படு தேவ துன்பம் ஓட சூர்க்குடியாவும் வென்று சோதி பூத்தலைவாயமந்த பெருமாளே. சோகத்தாட்படு தேவ துன்பம் மோட சூர்க்குடியாவும் வென்று சோதி பூத்தலைவாயமந்த பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கென்று இறங்கி வா முருகா கந்தா கும.